அடிப்படையில ஒரு 7 விஷயங்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் 2 பேர் ஆஜராகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த விதம் இருக்குல்ல, டெக்னிகாலிட்டிஸ்குள்ளதான் நம்ம மிகப்பெரிய பிரச்சனையை ரைஸ் பண்ண வேண்டியதா இருக்கிறது. எப்படி 1.5 மாசம் கழிச்சு அவசரம் அப்படின்னு அவருக்கு இப்ப தோணுது. இது ரெஜிஸ்டருக்குள்ள வந்ததுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அதை நம்பர் பண்ணி இப்படி எடுத்தாங்கிற ஒரு கேள்வி வருது. இதெல்லாம் ஒரு வார்த்தை லீகலி பேசும்பொழுது சொல்லுவாங்க, ஃபோரம் ஷாப்பிங் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் எங்க கிடைக்குமோ அந்த இடத்திற்கு போய் அதை பெறுவது. உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு வேர்டிக்டை இவங்க சேலஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வருது. உச்ச நீதிமன்றத்தினுடைய வேர்டிக்டை சேலஞ்ச் பண்ணணும்னா 9 தனித்தனி சட்டங்களை ஒரே பெட்டிஷன்ல நீங்க சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இன்னும் கூடுதலானது. இப்ப நீங்க வைஸ் சான்சலரே இல்லாமல் செனட்டோ சிண்டிகேட்டோ ஒர்க் பண்ணிட்டு ஏதோ சமாளிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அப்ப அவங்க தரப்பிலிருந்து நீங்கள் கருத்து கேட்க வேண்டும். கெசட்னு அவர் ஒண்ணு அட்டாச் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபோர்ஜ் டாக்குமெண்டின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரேயரை எடுத்து நீங்க அதுக்கு அவசர அவசரமாக விசாரித்து தடை கொடுக்கிறீர்கள் அப்படின்னா, அவர் இன்னும் 5 வருஷம் இங்கதான் இருக்க போறார், நான் இன்னும் 7 வருஷம் இங்கதான் இருக்க போறேன், எப்படி அவாய்ட் பண்ண முடியும்னு ஒரு கேஷுவல் கான்வர்சேஷனா கேஸ் நேரத்துல நடக்குது. அதுக்கு அரசு வழக்கறிஞர் சிறப்பா ஒரு பதில் சொன்னாரு.